ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரேசிலைச் சேர்ந்த மேக்னோ செர்ஜியோ கோம்ஸ் என்பவருக்கு நாற்பத்தி ஆறு வயதாகிறது. நண்பர் ஒருவர் பரிசாக அளித்த பஃபர் மீனை இவர் சமைத்து சாப்பிட்டிருக்கிறார். இந்த வகை பஃபர் மீன் ப்ளோஃபிஷ் என்றும் அறியப்படுகிறது. ஏனெனில் தன்னை தாக்க வரும் உயிரினங்களிடத்திலிருந்து தற்காத்து கொள்ள இந்த மீன்கள் காற்றடைத்த பலூன் போல ஊதிவிடும் தன்மை உடையவை. இந்த மீனை உண்ட மேக்னோ சில நாட்களிலேயே உயிரிழந்திருக்கிறார். இந்த மீன் முப்பது பேரை கொல்லும் அளவிற்கு விஷமுடையது என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து அவரின் சகோதரி மிரியன் கோம்ஸ் லோப்ஸ் கூறுகையில், இதற்கு முன்பு என் சகோதரர் பஃபர் மீனை சுத்தம் செய்ததில்லை, சமைத்ததும் இல்லை. அவரும் அவரின் நண்பரும் மீனை வெட்டி கல்லீரலை வெளியே எடுத்து கொதிக்க வைத்து எலுமிச்சை ஜூஸுடன் சாப்பிட்டிருக்கிறார்கள். ஒரு மணி நேரத்திற்குள் இருவருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. மேக்னோ தனது வாயில் உணர்ச்சியை இழக்க ஆரம்பித்திருக்கிறார். நிலைமை சரியில்லை என உணர்ந்தவர் அவராகவே மருத்துவமனைக்கும் சென்று இருக்கிறார். முப்பத்தி ஐந்து நாட்கள் சிகிச்சைக்கு பின்னர் உணர்ச்சியற்ற தன்மை உடல் முழுவதும் பரவி அவருக்கு மாரடைப்பு ஏட்டு ஏற்பட்டு இருக்கிறது. ஆனால் அவரின் நண்பர் உயிர் பிழைத்திருக்கிறார். கால்களில் மட்டும் அவருக்கு பிரச்சனை உள்ளது. அவரால் சரியாக நடக்க முடியவில்லை. நரம்பியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கிறார். இருந்தபோதும் இருந்தபோதும் குணமடைந்து வருகிறார் என்று கூறியுள்ளார். ஜனவரி இருபத்தி ஏழு அன்று மேக்னோ உயிரிழந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மூன்று நாட்களுக்கு பின்னர் அவருக்கு பல முறை வலிப்பு வந்திருக்கிறது. விஷம் அவரது தலைவரை சென்றதாக குடும்பத்தினரிடம் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இது குறித்து நோய் கட்டுப்பாட்டுக்கான அமெரிக்க மையம் கூறுகையில், மேக்னோ டெட்ரோடோ மேக்னோ டெட்ரோடோடாக்சின் என்ற வலிமையான நஞ்சினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார். பஃபர் ஃபிஷ் மற்றும் பிற கடல் உயிரினங்கள் கல்லீரல் மற்றும் இனப்பெருக்க சுரப்புகளில் இந்த விஷம் அதிக அளவில் இருக்கிறது. வேட்டையாட வரும் உயிரினங்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள இந்த மீன்கள் நஞ்சை வெளியிடும். சயனைடை விட ஆயிரம் மடங்கு விஷம் கொண்டது. இதற்கு சிகிச்சையும் இல்லை. இதனை ஒருவர் அதிக அளவு உட்கொள்ளும் போது நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு செல்லும் சிக்னலை தடுத்து உணர்விழக்க செய்து மரணத்தை உருவாக்கும். இந்த மீன் உண்பதற்கு தகுதியற்றது என தெரிவித்துள்ளது.